அள்ள அள்ள பணம், கொள்ளை போகும் வளம். கருணாநிதி காலத்திலிருந்தே திமுக சொல்வது, நாங்கள் சொல்வதைத்தான் செய்வோம், செய்வதைத்தான் சொல்வோம். எதை செய்தார்களோ இல்லையோ, ஸ்டாலின் தலைமையிலான திராவிட மாடல் ஆட்சியில் தேர்தல் பிரச்சாரத்தில் senthilbalaji சொன்னதை இப்போது செய்கிறார்கள். senthilbalaji திமுக 11 மணிக்கு ஆட்சிக்கு வந்தால் 11:05க்கு மணல் அள்ளலாம், யார் தடுக்கிறார்கள் என்று பார்ப்போம் என்று திமிரோடு பேசினார்.
11 மணிக்கு தளபதி முதலமைச்சரா பதவி ஏத்துக்கிட்டாங்கன்னா 11:05க்கு மாட்டு வண்டியை நீங்களா ஆத்துக்கு ஓட்டுங்க. எந்த அதிகாரியும் தடுக்க மாட்டாங்க.
அதை இப்போது செய்கிறார்கள். ஆனால் சொன்ன senthil balajiயோ இப்போது நெஞ்சை பிடித்துக் கொண்டு சிறையில் உள்ளார். திமுக ஆட்சி பொறுப்பெடுத்தவுடன் நீர்வளத்துறை அமைச்சரின் மணல் கொள்ளை பேரத்தை அவர் உதவியாளர் போட்டுடைத்தார் என்ற செய்தியும் ஆடியோ கிளிப்பும் வைரலானது. இவைகளை எப்படி செயலாக்கி கொண்டிருக்கிறது திமுக என்பதை அமலாக்கத்துறை வெளிக்கொண்டு வந்துள்ளது. உடனே திமுக தமிழகத்தில் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் நடத்தும் ரெய்டெல்லாம் அரசியல் உள்நோக்கம் கொண்டது என்று ஒப்பாரி வேறு. திமுக அரசு வந்தவுடனே மணல் தேவை அதிகமாக உள்ளது என புதிய மணல் குவாரிகளை அமைத்தது. அங்கிருந்தே தொடங்கி நடந்துள்ள ஊழலை சிறிது பார்க்கலாம். சட்டவிரோதமாக மணல் அள்ளி மத்திய மாநில அரசிற்கு 4730 கோடி ரூபாய் வரை இழப்பை ஏற்படுத்தி பெரும் கொள்ளை நடந்துள்ளது என்று என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் கண்டறிந்துள்ளது. திமுக என்றாலே அறிவியல் பூர்வமாக திருடுவார்கள் என்ற வரலாற்று சாதனை இருப்பதால் இடியும் அறிவியல் பூர்வமாக ஆய்வு மேற்கொண்டுள்ளது. செப்டம்பர் மாதத்தில் IIT கான்பூரை சேர்ந்த பேராசிரியர்கள் தொழில்நுட்ப நிபுணர்கள் துணை கொண்டு 28 இடங்களில் சோதனை நடத்தியது. அரசு அனுமதி அளித்தது 490 ஏக்கர் மட்டுமே. ஆனால் மணல் அள்ளப்பட்டிருப்பதோ 2450 ஏக்கர். நீர்வள பதிவேட்டில் அள்ளப்பட்ட மணலின் அளவு 4.05 லட்சம் யூனிட். ஆனால் உண்மையில் அள்ளப்பட்டதோ 27.70 லட்சம் யூனிட். இதன் மதிப்பு 4730 கோடி ரூபாய். ஆனால் ஆவணங்களில் இருப்பது 36.45 கோடி மட்டுமே. இந்த மீதி பணம் எங்கே போனது? யாருக்கு போனது? இவை உண்மைதான் என்கிற வகையில் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டின் விசாரணையில் மணல் கொள்ளையை அனுமதித்ததன் மூலம் பெரும் தவறு செய்துவிட்டோம் என்று நீர்வளத்துறை அதிகாரிகள் வாக்குமூலம் தந்துள்ளனர். இடி விசாரணையை தடுக்க நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கிறது திமுக. ஆனால் குற்றம் நடக்கவில்லை என்று சொல்லி வாதாட முன்வரவில்லை. எதற்கெடுத்தாலும் அமலாக்கத்துறை மூலம் பாஜக எங்களை மிரட்டுகிறது மிரட்டுகிறது என்று கூறி தப்பிக்க வழியில்லை இனி.
காரணம், உண்மையில் தமிழகத்தில் இந்த மணல் கொள்ளையை வெளிக்கொண்டு வந்தது தமிழ்நாடு மணல் லாரி உரிமையாளர்கள் பாதுகாப்பு கூட்டமைப்பினர்தான். அரசு மணல் டிப்போவை தனியாருக்கு தாரை வார்த்து போலி ரசீது, போலி GSTN, QR கோடு, கையெழுத்து மூலம் முறைகேடு நடப்பதாக தெரிவித்தனர். ஆற்று மணலுக்கு அரசு நிர்ணயித்த விலை ஒரு யூனிட்டுக்கு 1000 ரூபாய். ஆன்லைனில் புக் செய்து பெற்றுக் கொள்ளலாம், ஏழைகளும் பயன்பெறும் வகையில் இந்த திட்டம் என்று அரசாணை வெளியிட்டது இந்த விடியல் அரசு. ஆனால் நடந்தது என்ன? 3 யூனிட் வாங்க வேண்டும் என்று 6 சக்கர டிப்பர் லாரிக்கும், 5 யூனிட் வாங்க வேண்டும் என்று 10 சக்கர லாரிக்கும் என நிர்பந்தம் செய்து சட்டவிரோதமாக 5300, 7950 என்று மணலை விற்கின்றனர். ஒரு நாளைக்கு சராசரியாக 500 டிப்பர் லாரி 15 டிப்போவிலிருந்து மணல் அள்ளப்படுகிறது. அரசு டிப்போக்களில் CCTV விற்பனைக்கான பதிவேடு இருக்க வேண்டும் என்ற உத்தரவு இருப்பினும் அது காற்றில் பறக்கவிடப்பட்டு ஒரு வருடத்தில் 3500 முதல் 4000 கோடி வரை அரசுக்கு இழப்பு ஏற்படுத்தியுள்ளனர் என்று குற்றம் சாட்டியுள்ளனர் தமிழ்நாடு மணல் லாரி உரிமையாளர்கள் பாதுகாப்பு கூட்டமைப்பினர். நீர்வளத்துறையில் ஏப்ரல் 1, 2022 முதல் மே 1, 2023 வரை 18.66 கோடி ஆற்று மணல் மூலம் வருமானம் என கணக்கு காட்டுவதாகவும், இந்த மோசடியை அரங்கேற்றுவது ஒரு குறிப்பிட்ட குழுதான் எனவும் குற்றம் சாட்டி அரசுக்கும் தமிழக ஆளுநருக்கும் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுக்கும் புகார் மனு அளித்தனர் தமிழ்நாடு மணல் லாரி உரிமையாளர்கள் பாதுகாப்பு கூட்டமைப்பினர். அந்த புகாரை தொடர்ந்தேதான் இப்போது ரெய்டு நடந்தது. இந்த புகாரை இவர்கள் மட்டும் சொல்லவில்லை. தமிழகத்திலிருந்து கனிம வளங்கள் கடத்தப்படுகின்றன, இதனால் தமிழகத்தின் கனிம வள தட்டுப்பாடு ஏற்படும் என்று இன்ஜினியர்ஸ் கிளப்பும் தெரிவித்தது. வேலூர் மணல் குவாரி நாளொன்றுக்கு ரூபாய் 40 லட்சம் விழுங்கி ஏப்பம் விடும் மணல் மாஃபியா என்று ஊடகங்களில் செய்தி பரவியது. பெருமுகை பாலாற்றை ஒட்டி 5 ஏக்கரில் போலி ரசீது, ஆஃப்லைன் மூலம் மணல் குவாரியில் நாள் ஒன்றுக்கு 1500 யூனிட் மண் முறைகேடாக விற்பனை செய்ததன் மூலம் குவாரி தொடங்கிய 1.5 மாதங்களிலேயே 10 கோடி அளவிற்கு அரசுக்கு வருவாய் இழப்பு ஏற்பட்டிருப்பதாக புகார்கள் வந்தன. இது குறித்து வேலூர் ராணிப்பேட்டை ஆட்சியரிடம் புகார் அளித்து நடவடிக்கை இல்லை என்பதால் சேப்பாக்கம் நீர்வளத்துறை கண்காணிப்பு பொறியாளர் அலுவலகம், விழுப்புரம் கோட்ட செயற்பொறியாளர் ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்ட கனிமவள உதவி இயக்குனர் அவரிடமிருந்து காட்பாடி உட்கட்ட பொதுப்பணித்துறை என திருப்பி அனுப்பிவிட்டார்கள். இப்படி டேக் டைவர்ஷன் டேக் டைவர்ஷன் என்று புகார் மனு துறை துறையாக போனதே தவிர எந்த நடவடிக்கையும் இல்லை. நடவடிக்கை இல்லை என்பதையும் தாண்டி மணல் திருட்டு குறித்து புகார் கொடுத்தால் கொடுத்தவரின் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை என்ற நிலை இந்த திராவிட மாடல் ஆட்சியில். கிருஷ்ணகிரி ஊத்தங்கரை திமுக வடக்கு ஒன்றிய கவுன்சிலர் குமரேசன் தகப்பனநாயக்கன் ஏரியில் மணல் கடத்தல் ஈடுபட்டதை தடுக்க முனைந்த நடராஜனுக்கு கொலை மிரட்டல்.
கொள்ளிடமாற்றில் சட்டவிரோதமாக மணல் அள்ளுவதன் மூலம் கல்லணைக்கு ஆபத்து என வழக்கு தொடுத்தார் சண்முகம். நீதிமன்றம் ஆய்வு நடத்த கலெக்டருக்கு ஆணை பிறப்பித்தது. ஆய்வு நடந்ததோ இல்லையோ, புகார் தந்த சண்முகத்திற்கு பக்கத்து வீட்டு பெண் மூலம் போலியான புகார் தந்து சிறையில் அடைத்த கொடுமை நடந்தது. நவம்பர் 2022 நெல்லை குமரி மாவட்ட எல்லை பழவூரில் மணல் கடத்தலை தடுக்க சென்ற உதவி ஆய்வாளர் பார்த்திபனுக்கு அருவாள் வெட்டு. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி கீழ்கொடுங்கலூர் பகுதியில் நடந்த மணல் கடத்தலை தடுக்க சென்ற தலைமை காவலர் குமாரர் மீது அறிவாளர் தாக்குதல். திருச்சி மணப்பாறை முத்தப்புடையான்பட்டியில் நடந்த மணல் கடத்தலை தடுக்க முயன்ற பெண் டிஎஸ்பியை கதற வைத்த திமுக பொறுப்பாளர் ஆரோக்கியசாமி. மணல் கடத்திய வாகனங்களை ஒப்படைக்க முடியாது, உங்களால் முடிந்ததை பாருங்கள் என்று கூறி அமைச்சர் நேரு பெயரையும் பயன்படுத்தி மிரட்டலும் விடுத்தார் திமுக பொறுப்பாளர் ஆரோக்கியசாமி. ஏப்ரல் 2023 Thuthukudi முறப்பநாடு தாமிரபரணி ஆற்றுப்படுகையில் சட்டவிரோதமாக மணல் அள்ளப்படுவதை தடுக்க முயன்ற VAO Lourdes Francis அவரது அலுவலகத்திலேயே வெறித்தனமாக தாக்கப்பட்டு படுகொலை. திருச்சி துறையூர் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட நரசிங்கபுரம் ஊராட்சியில் சட்டவிரோதமாக மணல் அள்ளப்படுவதை தடுக்கச் சென்ற RI Prabhakaran மீது திமுக ஊராட்சி மன்ற தலைவர் மகேஸ்வரன் கொலை வெறி தாக்குதல். திண்டுக்கல் பழனி ஆயக்குடி பேராட்சியில் பொன்னிமலை சித்தர்காடு பகுதியில் சட்டவிரோதமாக மணல் அள்ளப்படுவதை தடுக்க VAO Karuppasamy ஆய்வு செய்த போது அவர்களை லாரி ஏற்றி கொல்ல முயற்சி. இதில் ஈடுபட்டது பழனி பாலசெட்டி சமுத்திரம் திமுக நிர்வாகிகள் சக்திவேல் பாஸ்கர். எங்கள் உயிருக்கு ஆபத்து, பாதுகாப்பிற்கு துப்பாக்கி வழங்க வேண்டும் என்று விஏஓக்கள் கோரிக்கை. விஏஓக்கள் உயிருக்கு பயந்து கோரிக்கைகள் வைத்த பிறகும் தொடர்ந்து அராஜகம். சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஏனாவரம் புதுப்பட்டி பகுதியில் மணல் கொள்ளையை தடுக்கச் சென்ற VAO Sekar என்பவர் மீது தாக்குதல். இந்த மணல் கடத்தல்கள் மூலம் ஒருபுறம் அரசுக்கு வருவாய் இழப்பு, சுற்றுப்புறச் சூழல் பாதிப்பு என்றால் இன்னொரு புறம் பல உயிர்களையும் பலிவாங்கியுள்ளது. ஆம், Thuthukudi யிலிருந்து தஞ்சை மாவட்டம் பூண்டி சர்ச்சுக்கு சென்ற 6 பேர் கொள்ளிடம் ஆற்றில் குளிக்கச் செல்லும் போது மணல் கொள்ளையர்கள் பறித்த குழியில் சிக்கி பலியானார்கள். தேர்தல் வாக்குறுதியிலேயே மணல் கடத்தலுக்கு ஆதரவு என்று சிக்னல் கொடுத்த நிலையில் அதை திமுக அமைச்சர்களின் ஆசிர்வாதத்தில் சாதாரண நிர்வாகிகளும் சர்வ சாதாரணமாக பயமின்றி செய்து வருகிறார்கள். தடுக்கச் சென்றால் உயிருக்கு உத்தரவாதமில்லை. விருதுநகர் மாவட்டம் தேவதானத்தில் ஒரு பர்மிட்டை வைத்து பல லாரிகளில் மணல் அள்ளியதை தட்டி கேட்ட வக்கீல் பால்வண்ணனை மிரட்டிய திமுக MLA Thangapandian. Namakkal கிழக்கு மாவட்ட பொறுப்பாளரும் ராஜ்யசபா எம்பியுமான KRN Rajkumar தன் வீட்டில் வைத்து எந்த மாவட்டத்திலும் எந்த மாவட்ட செயலாளரும் இப்படி கட்சிக்காரங்களை கூப்பிட்டு நீங்க அள்ளுங்க என்று சொன்னது கிடையாது, நான் ஒருத்தன் தான் சொன்னேன், மற்றவர்கள் கம்பெனிக்காரங்க கிட்ட கொடுத்து காசு பார்ப்பாங்க என்று பேசிய வீடியோ வைரலானது.
இது காரணம் என்ன? நான் யாரையுமே இது பண்ண மாட்டேன். இப்போ எல்லாத்தையும் நான் MLA KP Ramasamy நீ மண் அல்லாத நிறுத்திவிட்டேன், எல்லாத்தையும் நிறுத்திட்டேன்.
எந்த மாவட்டத்திலையும் எந்த மாவட்ட செயலாளரும் இப்படி கட்சிக்காரங்களை கூப்பிட்டு நீங்கள் அல்லுங்கன்னு சொல்றதே கிடையாது. நான் ஒருத்தன் தான் சொன்னேன். மீதி எல்லாம் அந்த கம்பெனிக்காரன்ட்ட கொடுத்து பணம் வாங்கிட்டு போயிட்டாங்க.
ராஜேஷ்குமார் மாதிரி கதிர் ஆனந்தும் Duraimurugan உம் நடந்து கொள்ளாமல் அவர்கள் மட்டுமே சம்பாதிக்கிறார்கள் என்பதால் தானோ என்னவோ குடியாத்தம் குமரன் 60,000 கோடி மணல் கொள்ளையில் சம்பாதித்ததாக வீடியோ பேசுகிறார்.
இது வரைக்கும் 60,000 கோடி சம்பாதிச்சிருக்காரு மணல் கொள்ளையில Duraimurugan.
இவ்வளவு நடந்தும் இயற்கை சுற்றுச்சூழலை காப்பதே தங்கள் வாழ்நாள் கடமை என உலவும் போராளிகள் பாதிரிகள் திமுக அரசில் இருக்கும் இயற்கை சுரண்டலை வேடிக்கை பார்க்கின்றனர். மணல் கடத்தல் மட்டும்தானா தமிழகத்தில் நடக்கிறது? கல் குவாரிகள் நிலை அடுத்த பகுதியில்.